தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டேட்டா அப்படிங்கிறது ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு டேட்டாங்க. ஸோ அதனால் முழு காணொலி வந்து தவறாமல் பார்த்துடுங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து அனைத்து தமிழர்களுக்குமான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அது குறிப்பாக வந்து திராவிட கட்சிகளுக்கு மத்தியில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தலைவர் அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு ஆளாக வந்திருக்கார் அப்படின்னா நான் சீமான் அவர்கள் வந்து நம்ம வந்து முழு மனதோடு ஏற்றுக்கலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு பிறகு திராவிட கட்சிகளுக்கு பிறகு எத்தனையோ நபர்கள் கட்சி தொடங்கி பார்த்தார்கள். பாமகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற கட்சிகள் நம்ம வந்து இந்த பட்டியலை சொல்லிட்டே போகலாம். ஐயா சரத்குமார் அவர்களாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற நபர்கள் வந்துட்டாங்க. ஸோ யார் வந்தாலுமே அவர்கள் வந்து ஒரு சமூகத்தின் கீழே வந்து முத்திரை குத்தி ஓரங்கட்டப்பட்டார்கள் அப்படிங்கிறதான் பார்த்தோம். ஏன்னா தமிழ் சமூகத்துக்குள்ளே யார் வந்தாலும் சாதியாக பார்ப்பார்கள், தமிழர் அல்லாதவர் யார் வந்தாலும் தலைமை ஏற்பார்கள் அப்படிங்கிறது தான் வந்து தமிழர்களுக்கே உரிய ஒரு பண்பாக இந்த வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. அதையெல்லாம் தவிடுபடியாக்குற மாதிரி தான் நான் சீமான் அவர்கள் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு வந்தார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, சமீப காலங்களாக பார்க்கும் பொழுது ஒரு விவாத மேடையில் கூட வந்து ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களோடு வந்து வன்னியரசு போன்றவர்கள் பேசி கொண்டிருந்த பொழுது நாம் தமிழர் கட்சியை வந்து நாடார் சமூக மக்களுக்கான கட்சி அப்படிங்கிற மாதிரி வந்து கேளிக்கை பண்ற மாதிரி வந்து பேசியிருப்பாரு. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மொத்த வாக்குகளும் பார்த்தோம் அப்படின்னா பறையர் சமூக மக்களுடைய வாக்குகளாக தான் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடுக்கு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சிக்குமே வந்து அது அப்படியே பொருந்தும். ஸோ இப்படிலாம் இருக்கையில் நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு கட்சியை வளர்ந்து வந்துட்டு இருக்கும் பொழுது இது மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியில வந்து வைக்கப்பட்டு இருக்குது. இதற்கான ஒரு டேட்டா இப்போ நம்ம கையில் இருக்குதுங்க. அதை முழுசா நம்ம பார்த்துட போறோம். அதனால அதாவது நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் சீரான ஒரு வளர்ச்சி கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இதற்கு முன்பு காலங்களிலே பார்த்துட்டு இருந்தோம். அதாவது அவர்களுடைய வாக்கு விழுக்காடு எடுத்து பார்க்கும் பொழுதும் அப்படிதான் காமிச்சது. ஆனால் டெல்டா ரீஜியனில் மட்டும் ஒரு படி மேல வந்து அவர்களுடைய வாக்கு விழுக்காடு இருக்கும். காரணம் என்னன்னா, அங்கே சமூகம் சார்ந்து யாரும் பிரிந்து கிடக்கல. அதனால தமிழர்களாக வந்து ஒருங்கிணைய முடிந்தது. காவிரி இஷ்யூல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முதற்கண் வேலைகள் வந்து ஈடுபட்டு இருந்தது. ஸோ அதனால அவர்களுக்கான வாக்கு வங்கி அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது. அதே போல பல தளபதிகள் இருக்கின்ற ஒரு பகுதியாகவும் நாம் தமிழர் கட்சிக்கு அது அமையுதுங்க. அதை வந்து ஒரு நேச்சுரலாக நமக்கு கிடைச்ச ஒரு வரன் அப்படி கூட எடுத்துக்கலாமே. மற்றபடி தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு சீரான வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்தது. இந்த டேட்டா எதற்காக அப்படின்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் எடுத்து பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்கினார்கள் அப்படிங்கிறதையும், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளையும் வந்து அதை மைனஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெற்றார்கள், எங்கெங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி குறைந்த வாக்குகளை பெற்றார்கள், அது சட்டமன்றத்திற்கு மாற்றியாச்சு. இதில் எடுத்து பார்க்கும் பொழுது குறிப்பாக போகும்பொழுது பொன்னேரி போன்ற பகுதியில், பூந்தமல்லி போன்ற பகுதியில், ஆவடி போன்ற பகுதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி போன முறையை விட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதி எடுத்து பார்க்கும்பொழுது கொஞ்சம் வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதாவது ஜீரோ புள்ளி ஏழு இப்படிங்கிற மாதிரி தான் குறைஞ்சிருக்கு. ஜீரோ புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ஏழு இப்படிங்கிற ரேஞ்சில் குறைஞ்சிருக்கு. அதே போல வந்து கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இது போன்ற பகுதியில் எடுத்து பார்த்தாலும் கூட, அந்த மாதிரியான மாவட்டங்கள் எடுத்து பார்த்தாலுமே வாணியம்பாடி, ஆம்பூர் போன்ற பகுதி இந்த மாதிரியான இடத்துல வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே வந்து ஒன்று புள்ளி ஜீரோ புள்ளி ஒன்பது இப்படிங்கிற மாதிரி தான் குறைஞ்சிருக்குது. கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை எல்லாமே ஜீரோ புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி ஒன்பது இப்படிப்பட்ட ரேஞ்சில் தான். வானூர், திண்டிவனம் ஜீரோ புள்ளி ரெண்டு இப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து மைன்யூட்டான அளவில், அதாவது இந்த கிரீன் கலர் இருக்கிறதுலாம் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகமாக பெற்ற வாக்குகள் உள்ள இடம். இந்த ரெட் கலரில் இருக்கிறதுலாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல குறைவாக வாக்கு பெற்ற இடங்க. அதாவது என்னதான் வந்து நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி ஐந்து எட்டு விழுக்காடுகள் பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடுகள் பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினாலும் இது போன்ற பகுதியில் குறைந்திருக்கு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதே போல இந்த கொங்கு ரீஜியில் எடுத்து பார்த்தாலுமே வந்து அங்கேயுமே இருக்குது. பல்லடம் போன்ற பகுதிகள், சூலூர் போன்ற பகுதியெல்லாம் வந்து ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ புள்ளி ஏழு போன்ற பகுதியில் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் நாடார் சமூக மக்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு பகுதியாக நாம் எதை பார்க்குறோம் அப்படின்னா கன்னியாகுமரி போன்ற பகுதியில், திருநெல்வேலியோட அடிப்பகுதி, தூத்துக்குடியோட அடிப்பகுதி போன்ற பகுதியெல்லாம் பார்த்துக்கிட்டோம்னா நாடார் சமூக மக்கள், அதாவது தமிழ்நாட்டிலேயே குறிப்பாக ஒரு சமூகம் அதிக எண்ணிக்கையில் ஒரு மாவட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னாலே அது வந்து நாடார் சமூகமாக நம்ம சொல்லணும். ஏன்னா மற்ற சமூகங்கள், வன்னியர் போன்ற சமூகங்கள், பறையர் போன்ற சமூகங்கள் தமிழ்நாட்டுடைய ஒரு மெஜாரிட்டி பாப்புலேஷனாக இருந்தாலுமே கூட அவர்கள் ஆங்காங்கே பிரிந்திருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு இது வந்து முழுவதுமாக பொருந்தும். ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமே வந்து பறந்து விரிந்து வாழ்கின்ற மக்களாக இருக்கிறார்கள். என்னதான் வன்னியர் சமூக மக்களுமே வந்து வட மாவட்டங்கள் இருந்தாலுமே வட மாவட்டங்கள் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நபர்களாக இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது அதாவது அவர்களுடைய விழுக்காடு அதிகபட்ச விழுக்காடே வன்னிய சமூக மக்களுக்கு ஒரு நாற்பது இல்லை ஒரு முப்பத்தைந்து இப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிற்கும். ஆனால் நாடார் சமூக மக்கள் கன்னியாகுமரி போன்ற பகுதியை எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுகளுக்கு மேலே இருக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. ஒருவேளை சமூகம் சார்ந்து சாதி சார்ந்து அண்ணன் சீமானவர்களை அவர்கள் சிந்தித்தார்கள் அப்படின்னா இந்நேரம் கன்னியாகுமரி போன்ற பகுதி முழுக்க முழுக்க அண்ணன் சீமானவர்களுடைய கொடி தான் பறந்திருக்கணும். நாம் தமிழர் கட்சி அங்கே ஃபுல்லாக வந்து வளர்ந்து இருக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டிலேயே வந்து எங்கு விழுக்காடுகள் குறைஞ்சிருக்கு எடுத்து பார்க்கும்பொழுது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதியெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு இது நன்றாக தெளிவாக காமிக்குதுங்க. அது குறிப்பாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அம்பாசமுத்திரம் போன்ற பகுதி, திருநெல்வேலி போன்ற பகுதி, இன்னுமே வந்து நாங்குநேரி போன்ற பகுதி, பாளையங்கோட்டை போன்ற பகுதி, ராதாபுரம் போன்ற பகுதி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், கொளச்சல், கிளியூர், விளவங்கோடு, பத்மநாபபுரம், இப்படி அந்த பகுதி முழுக்க முழுக்க தூத்துக்குடி இன்க்ளூட் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து வாக்கு சதவீதங்கள் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. எந்த அளவுக்குன்னா மூணு புள்ளி ஆறு, மூணு புள்ளி ஒன்று, நாலு புள்ளி ரெண்டு இப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமே குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழருடைய விழுக்காடு அப்படிங்கிறது குறைஞ்சி தான் வந்துகிட்டு இருக்குது. இந்த பகுதி ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா ஒரே சமூகம் அடர்த்தியாக வாழ்கின்ற ஒரு பகுதி தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதால அங்கே வந்து மதத்தால் பிரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட இடத்துல நாம் தமிழர் கட்சி வளர்வது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார்கள். இருந்த பொழுது சமூகம் சார்ந்து ஏற்றிருக்காங்க, நம்ம சாதிக்காரங்க நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்க. இல்லை நாம் தமிழ் கட்சியோ நம்ம சாதிக்கான மக்கள் இங்கே இருக்கிறாங்க, நம்ம அங்கே மட்டும் வளர்ந்தா போதும் அப்படிங்கிற மனப்பான்மை இருந்திருந்தாங்க அப்படின்னா என்றைக்கும் அந்த பகுதியில் மட்டும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அண்ணன் சீமான் அவர்கள் பயணிச்சிட்டு இருக்காரு. அதே போல அனைத்து தமிழர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும், அப்பதான் வந்து நாம் ஆட்சி அரியணைக்கு ஏற முடியும் அப்படிங்கிற ரொம்ப நாட்களுக்கு பிறகு திராவிடம் நம் தலையில மிளகா அரைத்து இருபெரும் சமூகங்களையும் பிரித்து வைத்து ஆளுகின்ற சூழ்ச்சி செய்தவர்களுக்கு மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் அனைத்து சமூகத்தையுமே ஒன்று திரட்டி நாம் நாம் தமிழராக வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறத பார்த்தா சில பேருக்கு வைத்தெரிச்சலாக இருக்கும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.